அதை எல்லா மாட்டுக்கும் ஒரு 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 சோடி மாலை ஒரு சோடி மாலை எடுத்துங்க. ஆ ஒரு சோடி மாலை ஒரு சோடி மாலை எடுத்துங்க. மாமா இப்படி சொல்லுங்க. சூனா கந்தவேல் தேவர் சுரேஷ்குமார் போலீஸ் எல்லையில் வெற்றி பெற்ற ஒரு கிடாய் வழங்கப்படுகிறது. வெற்றி பெற்றதற்கு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களுக்கும் தேவர் மகன் சத்யா அவர்களுக்கும் முடிவு ராஜபாண்டியன் அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக ஒரு வெள்ளாட்டங்கடாய் வழங்கப்படுகிறது. வெற்றி பிரேம வந்துட்டாப்லையா? அப்ப ரைட்டு. கொடி கொடி பெரிய மாட்டில் கொடி கிடாயை தட்டி சென்றது. அடுத்த ஒரு கிடாயை அதை வழங்குபவர் ஏ கே எம் போஸ் என்ற சந்திரபாண்டியன் அவர்கள், ஒன்றிய கவுன்சிலர் ஆப்பனூர் தெற்குக்கோட்டை. கொடி பரிசு வாங்கி இந்த ஆறாவது தெரியும் போங்க. கொடி கொடித்த சாரதிக்கு வெற்றி ஒரு கிடாய் பரிசு வழங்குபவர் ஏ கே எம் போஸ் என்ற சந்திரபாண்டியன் அவர்கள், ஒன்றிய கவுன்சிலர் ஆப்பனூர் தெற்குக்கோட்டை. பெறுபவர் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள், தேவர் மகன் சத்யா இணைந்து வெற்றி பெற்றார்கள். கொடி பரிசை தட்டி சென்றது S V S P Karunakar Raja இளைய ஜமீன்தார் கடம்பூர் காராதீனா மத்தியா செல்வி நல்லாங்குடி. இரண்டாம் Amaravathi Pudur K A Ambal K Pudupatti. வாங்க. இரண்டாம் பரிசு வழங்குபவர் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள், முன்னாள் ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க மாநில தலைவர், தொழிலதிபர், அவனியாபுரம் மதுரை மாவட்டம் அவர்களால் இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஒன்று வழங்கப்படுகிறது. தருபவர் பெறுபவர் வேலு கிருஷ்ணாம்பரம். இதுக்கு வெற்றி கோப்பை வழங்குறவங்க எம் லிங்கம் அவர்கள், மாவட்ட ரேக்லாரஸ் துணைத் தலைவர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக. மாவட்ட நடுமாறு முதல் பரிசு கிடையாது. ஐயா கொடிங்க என்ன பரிசு வாங்கியாச்சா? மாட்டுக்காரர் வந்தாங்களா? ஓகே. ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஒன்று வழங்குவார் உயர்திரு பெரிய மண்டிக்காரர். மூன்றாம் பரிசு ரூபாய் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஒன்று வழங்குவார் உயர்திரு எம் வரப்பிரசாத் பாண்டியன் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், தொழிலதிபர் கொண்டுலாப்பட்டி. பெறுபவர் உயர்திரு காதர் பாட்சா முத்துராமலிங்கம் பி ஐ எம்எல்ஏ அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட கழக செயலாளர் ராமநாதபுரம் மற்றும் டாக்டர் துர்காம்பிகா சீவலப்பேரி மாட்டின் உரிமையாளர் கே எஸ் பி கணபதி இணைந்து மூன்றாவது பரிசு பெரிய மாட்டில். அது ஒண்ணு ஒண்ணு பெரிய மாட்டு ஒண்ணு. அவர் துர்காம்பிகா அவங்க தான் சபா அவரு அவங்க அவரு மூன்றாவது பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்குபவர் பெரிய மாட்டிற்கான இல்ல அதுவும் புரியா பெரிய மாட்டுக்குள்ள அவரு அவங்க செல்லச்சாமி தேவர் இயக்குனவாசல் இரும் கடலாடி திரு சு கந்தையல் தேவர் சுரேஷ்குமார் காவல்துறை ஆப்பனர் அவருதான் பெரிய மாட்டுக்கு நாலு கப்பு கொடுக்கறதா அவருதான் எடுத்து கொடுங்க. ரெண்டு பேரும் ஒன்னாவது ரெண்டாவது மூணாவது நாலாவது வெற்றி பெற்ற அனைத்து மாட்டுக்கும் அவர் ரெண்டு பேரும் தான் கொடுக்காங்க. ஆமா, இது நடுமாட்டுக்கு இது இங்கே இங்கே இருக்காங்க. நடுமாட்டுக்கு இவரு, இது வந்து நாங்க சின்ன மாட்டு. பெரிய மாட்டு மாட்டு விதத்தில் பந்தயத்தில் நான்காம் பரிசு ரூபாய் முப்பதாயிரத்தி ஒன்று வழங்குவர் திரு சீனா பாண்டித்தேவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் மறவர் கரிசல்குளம் பெறுபவர் பொன் சூர்யா மெடிக்கல். இந்த கவர் கொடுக்க வந்திருக்காரு, வந்திருக்காரு. ரெண்டு பேர் இருக்காரு, ரெண்டு ஒரு ஒரு பொன் சூர்யா மெடிக்கல் சண்முகபுரம் வழங்குவர் முப்பதாயிரத்தி ஒன்று வழங்குவர் சீனா பாண்டித்தேவர் அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் மறவர் கரிசல்குளம். பெரிய மாட்டிற்கான வெற்றி கோப்பை அவங்க செல்லச்சாமி தேவர் சுரேஷ்குமார் சூனா கந்தவேல் தேவர் சுரேஷ்குமார் காவல்துறை ஆப்பனர் அறிவிக்கிறார். நான்கு வெற்றி பெற்ற வாட்டிகளுக்கு பெரிய வாட்டிக்கு அவங்க தான் வாங்குறாங்க வெற்றி கோப்பை. எண்ணிக்கைங்க எல்லா கவரும் கரெக்டாக இல்ல. வழங்குவர் கே எம் கே கண்ணன் மையம் வேளாங்குளம் கண்ணன் வந்திருக்காங்களா? வந்திருக்காங்களா? போயிட்டாங்களா? வெற்றி பெற்ற ரெண்டு செட்ல கே அம்பாள். இரண்டாவது செட்டில் முதல் பரிசை தட்டி சென்றது டாக்டர் துர்காம்பிகா சீவலப்பேரி காதர் பாச்சா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ அவர்கள் கே ஏ அம்பாள் கணவதி. ரெண்டு பேரா இருக்கு. ரெண்டு செட்லயும் முதல் மாடு வந்துட்டீங்களா? செல்வனேந்தல் செல்வனேந்தல் ரெண்டு பேர் வாங்க. இந்த கப்பு அப்படி கொடுப்பாங்க. கொடிக்காது ரெண்டு அங்கே கொடிக்காது ரெண்டு செட்லையும் அங்கே வாங்க. வந்துருங்க கொடுத்துருங்க. நிக்கி இல்ல வாங்க. இந்த அந்த ரெண்டு கிடாய்க்கு ஆமா வந்தாங்கல்ல. அவர் மரவத்தலை முருகேசன் ஒண்ணு, மோக எட்டிசேரி மோக என்ன ஒண்ணு, சிவலப்பேரி ஒண்ணு. ஆமா ரெண்டு ரெண்டு தான். ஆமா நீங்க ரெண்டு கிடாய் வாங்கிக்கங்க, அவர் ரெண்டு, அவங்களுக்கு ரெண்டு வழங்குவார் ரெண்டு கிடாய். சீனா முருகேசன் அவர்கள் ஆட்டி வியாபாரி கிழவனேரி ரெண்டு கிடாய், அவங்க சார்பா ரெண்டு கிடாய் கொடுங்க. ரெண்டு ரெண்டு கிடாய் கொடுங்க. உங்களுக்கு ரெண்டு கிடாய், அவங்களுக்கு ரெண்டு கிடாய். ஆமா போய் நல்லா சாப்பிடுங்க. இந்த ரெண்டு கிடாய் எட்டிசேரி மோக ஓட்ட மாட்டுங்க. செல்வனேந்தல் ஆத்தியார் சித்திரக்குடி கொஞ்சம் ஆறாம் முறை கொடுங்க. பரிசு வாங்கிட்டாங்கல்ல. இது நாலு கிடாய், இன்னும் நாலு கிடாய் இருக்குல்ல, பத்து கிடாய் ஆறு கிடாய் தான் இருக்கு. வெற்றி கோப்பை
அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க எல்லாரும்.
நடந்து முடிந்த நடுமாட்டு வண்டி இரண்டாவது பரிசு நடுமாடு ஒரு லட்சம். கொஞ்சம் வந்து முன்னாடி போயிட்டீங்களா? கப்பு கொடுக்கறது எட்டு கப்பு கொடுக்கறது. சரி ரைட்டு. கப்பு கொடுக்கறது போட்டுருங்க ரெண்டு பேருக்கா. ஓ மச்சான் ரெண்டு சால் எடுங்க. இந்த கப்பு கொடுக்கறது கொடுங்க, வச்சு கொடுங்க. சித்தப்பா அந்த அவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுங்க. இந்த அவர் கார்த்திகேயன் என்ஐபி அவர்கள் வழங்குறது. இருங்க இருங்க. ரைட்டு. மூன்றாவது பரிசு நடந்து முடி தஞ்சை நாடிய திருமுருகன் எட்டிப்பட்டி மனோஜ்குமார் சி ஆர் பேரன் முதல் செட்ல மூணாவது பரிசு வந்தாரா? வழங்குவோர் ஒருத்தர் என் கே முனீஸ்வரன் அவர்கள் எண்பதாயிரத்தி ஒன்று வழங்குகிறார்கள். ஒரு கவர் தான் கொடுத்துருக்கியா? மூன்றாவது வெற்றி பெற்ற காளைகளுக்கும் வெற்றி கோப்பை வழங்குவர் உயர் திரு ராஜலிங்கம் ரேக்லா செய்தி தொடர்பாளர் ஆப்பனூர் தோப்பு கொட்டாக ஏ பி ஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் அவர்களால் வெற்றி கோப்பை வழங்கப்படுகிறது. தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி மூன்றாம் பரிசு ரூபாய் எம் நாற்பதாயிரத்தி ஒன்று எண்பதாயிரத்து பாதி என் கே முனீஸ்வரன் அவர்கள். அனுமந்தப்பட்டி எக்ஸ் ஆர்மி மூணாவது ரெண்டு கொடுத்தாங்களா? ஓகே. பி வி பாலமுருகன் பட்டியூர் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு ஆப்பநாடு மாட்டு வண்டி பந்தயக்குழு சார்பாக பொன்னாடை ஓட்டி கௌரவிக்கப்படுகிறது. நல்ல ஒரு முறையில் நடத்தி கொடுத்த ஐயா அவர்களுக்கு ஆப்பநாடு மாட்டு வண்டி பந்தயக்குழு சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா மரக்கா வலசை K M K Muthiah Konar அவரது காலையில் முதல் செட்டில் முதல் பரிசு தட்டி சென்றது. கொடிக்கு அவங்கதான், இங்கேயும் அவங்கதான். அதனால ரெண்டு கிடாய் ரெண்டு கிடாய் பரிசு வழங்குவர் எம் லிங்கம் அவர்கள், மாவட்ட ரேக்லாரிய துணை செயலாளர் ஆப்பனூர் தெற்குக்கோட்டை அனில் அம்பானி என்ற சேது பாண்டி கிடாக்குளம் கூடா செல்லப்பாண்டியன் அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட இளைஞரணி காணிக்கூர் எஸ் குமார் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆப்பனூர் இவர்களால் இந்த இரண்டு கிடாய் வழங்கப்படுகிறது.
கூனா செல்லப்பாண்டியன் அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர், திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட இளைஞரணி காணிக்கூர். அனில் அம்பானி என்ற சேது பாண்டி அவர்கள் கிடாக்குளம் இரும்பு கடலாடி. சேர்த்து பிடிங்க, சேர்த்து பிடிங்கப்பா, சேர்த்து பிடிச்சிங்க, சேர்த்து பிடிங்க. நன்றிங்க. சார் நீங்க அவர்களுக்கு வெற்றி கோப்பை ஆப்பநாடு மாட்டு கணபதி. ஓகே, வெற்றி கோப்பை கொடுத்தாச்சு அவருக்கு. ஆப்பநாடு மாட்டு கொடுத்தாரு, கொடுத்தாரு, கொடுத்து கொடுத்தாரு. இல்ல சரி சரி ஒண்ணு ஒண்ணு மருதுபாண்டி வெள்ளாளத்தேவர் பொருந்தேத்தி வழங்குவர் அறிவுத்தேவர் வழங்குவேல். அச்சா வெற்றி கோப்பை கொடுத்துருப்போங்க, வெற்றி கோப்பை கொடுத்துருப்போங்க. அச்சா கொடுத்துங்க. முதல் செட்டில் நடந்து முடிந்த சின்னமாட்டு வண்டி வந்து முதல் செட்டில் நான்காவது பரிசை தட்டி சென்றது பொன் சூர்யா மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவது மாட்டு வண்டி வந்து வழங்கப்படுகிறது.
நீ தான் அங்கிட்டு ஜாயின் பண்ணிட்டல, அப்புறம் என்ன?
கவர் கொடுத்தாச்சு. என்னது என்ன ரெண்டாவது கொடுக்கணும்ல, நீங்க உங்க ராசை பிரிச்சு கொடுங்க. முப்பது முப்பது பிரிச்சுட்டாங்க கவரை. அதோட முடிச்சு நான் மூணு பரிசுட்டேன். வெற்றி கோப்பை ஆப்பநாடு மாட்டு வண்டி பந்தய சார்பாக வழங்கப்படுகிறது. சாலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சேராங்குறிச்சி அவர்கள் வழங்கப்படுகிறது. போங்க போங்க, நான் பேசிக்கிட்டேன்ல. மூன்றாம் பரிசு ரூபாய் ஐம்பதாயிரத்தி ஒன்று வழங்குவர் சுப சின்னையா கணேஷ் காபி பார் நாட்டின் உரிமையாளர் சி பாலசுப்ரமணியன். இந்தாங்க உரப்பம்பட்டி பரிசு கொடுக்கிறவர். அடிக்க வாங்கிங்க, வாங்க மருந்து வச்சுக்கோங்க. இந்த கொடுக்க போறோம். வெற்றி கோப்பையும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆதித்ய ஜெயமுருகன் அவர்களுக்கு நாங்கள் கொடுக்க போறோம். தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் மற்றும் வைகுண்ட பெருமாள் பத்மாவதி இணைந்து நான்காவது பரிசை தட்டி சென்றது. இரண்டாவது செட்டில் நான்காவது பரிசு வழங்குவோர் இருபதாயிரத்தி ஒன்று வழங்குவோர் எஸ் லிங்கத்தேவர் கடலாடி ஊராட்சி மன்ற தலைவர் ஆப்பனூர் காளிகள் கொண்டகை அவர்கள் வெற்றி கோப்பை வழங்கப்படுகிறது. ஆப்பநாடு மாட்டு வண்டி பந்தயக்குழு சார்பாக இந்த போட்டோகிராபி இதுகளுக்கு கொண்டாட ஊத்தணுமா எல்லாத்துக்கும் போத்தி விட்டு
பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. மாமா மறவர் கரிசலகுளம் குருசாமி தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. சித்தப்பா தேரகுளம் சண்முகல் தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. மாமா செல்லச்சாமி தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. மாமா கந்தவேல் தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
சித்தப்பா ரேக்லா ராமநாதபுரம் மாவட்ட ரேக்லா சங்க செயலாளர் சேனா தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்ட ரேக்லா சங்க செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. மச்சான் தமிழ்நாடு பூரா பத்து மாவட்டத்துக்கு நோட்டீஸ் கொடுத்த மச்சான் மூத்தர் அவர்களுக்கு ஆப்பநாடு மாட்டு வண்டி பந்தயக்குழு சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அத்தான் ராமர் அவர்களுக்கு வர்ணனையாளர் ராமர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுகிறது. அவருக்கு ஒரு பொன்னாடை ராமர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுகிறது. மற்றும் கொடி திருப்ப சென்ற ராமர் போட்டுங்க. கொடி திருப்ப சென்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வண்டி விநாயகா போட்டோகிராபி அவர்களுக்கு பொன்னாடை கௌரவப்படுகிறது. பொன்னாடை கௌரவப்படுகிறது. சொல்லிட்டு சிவருக்கு பொன்னாடை ஊத்துங்க. நம்ம தலைவருக்கு தலைவருக்கு.